ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். நீதியினிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. மனுஷன் பாவத்தின் நிமித்தம் தனக்கு சார்ந்திருக்கிற இந்த சத்தியத்தை மறந்திருக்கிறான் அல்லது அதை குறித்து பொய் சொல்லுகிறான். அந்த சத்தியம் என்னவென்றால் மனுஷன் பாவியாயிருக்கிறான். பாவத்தின் நிமித்தமே மனுஷனுடைய ஜீவியம் துக்கம், கஷ்டம், பாடுகள் நிறைந்ததாயும் தோல்வி நிறைந்ததாயும் வியாகுலம் நிறைந்ததாயும் பிரச்சனைகளும் இன்னும் அநேக வேதனைகளினாலும் நிறைந்திருக்கிறது. ஆனால் மனுஷன் இதைதான் ஜீவியம் என்று நினைத்து தன்னை தானே சமாதானப்படுத்திக் கொள்கிறான். பாவத்திலிருந்து, அதன் பிரதிபலனிலிருந்து, பாவத்தின் தண்டனையாகிய நரகத்திலிருந்து ரட்சிக்கும்படியாகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வெளிப்பட்டார். மனுஷனுடைய பாவ சுமையை தாமே தன்மேல் ஏற்றுக்கொண்டு சிலுவையிலே மனுஷனுடைய தண்டனையாகிய மரணத்தை ஏற்றுக்கொண்டார். மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் ஜீவனோடு எழும்பினார். அதன் நிமித்தம் அவர் மேல் யாரெல்லாம் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் ரட்சிக்கப்படலாம், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளலாம். தேவனோ பாவத்தை வெறுக்கிறார், ஆனால் பாவிகளையோ நேசிக்கிறார். ஆகவே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய அன்பை சிலுவையிலே தம்முடைய பலியினாலே வெளிக்காண்பித்தார். யார் ரட்சிக்கப்படுகிறார்களோ அவர்களும் பாவத்தை இப்பொழுது வெறுக்கிறார்கள், ஆனால் பாவியையோ நேசிக்கிறார்கள். அவர்களுடைய வேண்டுதல் இதுவாயிருக்கிறது, சுவிசேஷத்தின் மூலமாக மற்றவர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என, அதனாலே அவர்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று. இந்த மனிதன் பாவத்தினால் நிறைந்திருக்கிற இந்த பூமியிலே தேவனுடைய நீதியின் நிமித்தம் பாடு அனுபவிக்கிறான். அர்த்தம், அவன் பாவத்தை சகிக்க முடியாததினாலே பாவமும் அவனை சகிக்காததாய் இருக்கிறது, அவனை சித்திரவதை செய்கிறதாய் இருக்கிறது. அவர்கள் தம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரட்சிப்பின் நிமித்தம் அவர்கள் பரலோக ராஜ்யத்தில் இருக்கிறார்கள். பரலோக ராஜ்யம் இப்படிப்பட்டவர்களுடையதாய் இருக்கிறது. நீங்களும் இப்படிப்பட்ட ஒரு நீதியை பெற்றுக்கொள்ள விரும்ப மாட்டீர்களா?